ஈசான மூலையில் வடகிழக்கு மூலையில் மாடிப்படி இருக்கலாமா? ஸ்டெப்ஸ் இருக்கலாமா? நிறைய அன்பர்கள் என்ன கேட்குறாங்கன்னாக்கா, படிக்கட்டு ஏறி நம்ம வீட்டுக்குள்ள போறோம்ல கிரவுண்ட் ஃப்ளோர்ல, அந்த படி இருக்கலாமான்னு கேட்குறாங்க. அந்த படி கண்டிப்பா வச்சாதான் நீங்க உள்ள போக முடியும், வீட்டுக்குள்ள போக முடியும். ambalvasthu ஃபேமிலி அன்பர்கள் அனைவருக்கும் சிவசரவணனின் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்க போறீங்கன்னாக்கா, கிழக்கு வடக்க பார்த்த வீட்டிற்கு மட்டுமே ஈசான மூலையில் வடகிழக்கு மூலையில் ஃப்ரண்ட்ல மாடிப்படி ஏறி வாடகைக்கு போறவங்களுக்கு அமைக்கிற மாதிரியான சுச்சுவேஷன் வந்துருச்சு அப்படின்னு அமைக்கக்கூடாது. கிழக்க பார்த்த வீட்டிற்கு அக்னி மூலையில் மாடிப்படி இருக்க வேண்டும். வடக்க பார்த்த வீட்டிற்கு நார்த் ஃபேஸிங்க்கு வாயு மூலையில் மாடிப்படி இருக்க வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் ஈசன் பாகமாகிய ஈசான மூலையில மாடிப்படி மேலே ஏறி செல்வதற்குண்டான ஸ்டேர்கேஸ் ஸ்டெப்ஸ் சரியாக அமைச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஈசன் பாகத்தில் உயரமாக இருக்க வேண்டியது போர்வெல்லும் மழைநீர் சேகரிப்பும் சம்பும் அமைக்கணும். எக்காரணத்தை கொண்டும் மாடிப்படி ஈசான மூலையில் அமைக்காதீங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. வணக்கம்.